ஹலோ ட்ரேடர்ஸ், கண்டினியூவாக இங்கே மார்க்கெட் டவுன் தான் ஆகிட்டுருக்கு. ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை பொசிஷனல் ட்ரேடிங் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இவங்களது எல்லாருமே இப்போ போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா இங்கே ரெட்டில் தான் இருக்கும். ஈவன் சொல்ல போச்சுன்னா ரொம்ப அதிக பேர் வந்து இங்கே ஸ்டாப் லாஸ்லாம் வச்சுருப்பாங்க. அதனால் ஸ்டாப் லாஸ் எல்லாமே இங்கே ஹிட் ஆகிருக்கும். ஆக்சுவலி சொல்ல போச்சுன்னா நம்மளுக்கு இப்போ ட்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டியே இங்கே இல்லை. ஆனால் இதே சேம் டைம் தான் லாங் டைம் இன்வெஸ்டிங் பண்ணுறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லாமே இதுதான் ஒரு ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. Which mean சொல்லுவாங்க ஒரு டெக்னிக்கல் டைம்ஸில் ரெட் is an opportunity அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டை சொல்லுவாங்க. இந்த மாதிரி மார்க்கெட் கரெக்ஷனில் தான் லாங் டைமில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களாம் செம்மையான மணியை, அதுவும் ரொம்ப அதிகமான அல்ட்ரா ரீச்சில் மணி எல்லாத்தையுமே இங்கே மல்டி பேக்கரில் மேக் பண்ணுவாங்க. மல்டி பேக்கர் ரிட்டன் தர மூணு பெஸ்ட்டான லாங் டைம் ஸ்டாக்கை பற்றி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஒரு குட் நியூஸும் இருக்குது, அதுவுமே என்னன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அதுவுமே உங்களுக்கு கண்டிப்பாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் டைம் நம்ம நிஃப்டி இது டிஸ்கஸ் பண்ணப்போ நல்லா கிளியராக சொல்லியிருந்தேன். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ பாருங்கள், மார்க்கெட் கரெக்ஷன் அது பார்த்தா உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். ஆல்மோஸ்ட் வந்து நான் சொல்லியிருந்தேன் ஒரு twenty four thousand eight hundred range இல்லைனா twenty four thousand four hundred sorry five hundred ரேஞ்ச்குள்ளே stock கீழே வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒரு கீழே வந்தால் ரேஞ்சில் அதே மாதிரி தான் எங்கேயுமே கீழே வந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது இப்போ இருக்கிற லாஸ்ட் சப்போர்ட் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அண்ட் செகண்ட் லாஸ்ட்டாக வருது இப்போதைக்கு twenty four thousand one hundred range இருக்குது பார்த்தீங்களா. அந்த கீழே வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்டு இன்றைக்கி இது மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போதே ஆல்மோஸ்ட் வந்து கீழே பாட்டம் தான் ஓப்பன் ஆச்சு. ஏன்னா இப்போதைக்கு பரவாயில்ல, இப்போதைக்கு நான் ஆல்ரெடி வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மார்னிங்கில் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் இந்த டைம் வரைக்கும் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நல்ல க்ரீனில் பாசிட்டிவாக தான் இருக்குது. திடீர்னு சொல்ல முடியாது என்ன ஆகும்னு சொல்லிட்டு திடீர்னு கீழே இறக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. பார்க்கலாம் ஆக்சுவலி க்ளோஸ் ஆகும்போது சினாரி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் ஈவன் வந்து ஒரு நாளைக்கு ரொம்ப பெரிய ஈவெண்ட்டும் இருக்குது, அதையுமே நான் இப்போயே அப்டேட் பண்ணிடுறேன். நம்ம இந்தியாது இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கட் பண்ணுவாங்களா இல்லை இல்லையான்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்த்தா தெரியும். மேபி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அட்லீஸ்ட் ஒரு point two five percent down பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. என்ன ஏதுன்னு பார்க்கலாம். யா ஓகே, இப்போ இருக்கிற நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஸ்டாக் பார்க்கலாம். ஃபைவ் பைசா கேபிட்டல் லிமிடெட் தான். இந்த ஸ்டாக்கை பற்றியுமே நான் ரொம்ப அதிக டைம் வீடியோ பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபைனான்ஸில் தான் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிளியராக டீட்டெயிலாக புரியும். சாரி, ஓல்டு வீடியோ பார்த்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல கிளியராக தெரியும். இங்கே நான் அதெல்லாம் சொல்ல போகிறதில்ல, ஏன்னா ரொம்ப டீட்டெயிலாக சொன்னால் இந்த வீடியோஸ் ரொம்ப அதிகமாக போகும், அதனால் சொல்லலை. டேரெக்டாகவே நம்ம டெக்னிக்கல்ஸில் பார்க்கலாம். இந்த ஸ்டாக்ஸ்லையுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து டூ ஆர் த்ரீ டைம்ஸ் வந்து நம்ம பெட்டரான ப்ராஃபிட்டுமே மேக் பண்ணியிருக்கோம். அண்ட் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு நல்ல தேர்ட்டி பர்சன்ட் டவுனில் கரெக்ஷன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் ஒரு லாங் டைம்க்கு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரினா இந்த ஸ்டாக்ஸ்லையுமே டெஃபினட்டாகவே இன்வெஸ்ட் பண்ணலாம். அண்ட் சேம் டைம் இங்கேயுமே ஒரு நல்ல கிளியராக பார்க்க முடியும். நல்ல ஒரு பெட்டரான ஒரு ட்ரெண்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே ஸ்டாக் ப்ரைஸ் நல்ல கிளியராக இங்கே பிரேக் அவுட் பண்ணிச்சு. அண்ட் பிரேக் அவுட் பண்ணதுமே நல்ல க்ரீன் கேண்டலில் இங்கே பிரேக் அவுட் பண்ணியிருக்கிறது நல்ல கிளியராக இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து அகெயின் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு அண்ட் அப் சைடில் தான் போயிருக்கு. Which means இன்றைக்குமே நல்ல பெட்டரான பாசிட்டிவான இப்போதைக்கு க்ரீன் கேண்டில் இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் இங்கேயுமே பார்க்க முடியுது. அண்ட் அது போக கீழே இருக்கிற சப்போர்ட் லைனுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இதையுமே ப்ராப்பராக வந்து ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு. அண்ட் சப்போர்ட்லேயுமே எவ்ரி டைம் வந்து கீழே பாட்டமில் இருக்கிறது நல்ல பெட்டரான ரேஞ்ச் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஒருவேளை இந்த ஸ்டாக்ஸுமே ஒரு மந்த்லி பேசிஸில் எவ்ரி எவ்ரி மந்தில் வந்து ஒரு அக்யூமுலேட் பண்ணுற மாதிரினா டெஃபினட்டாக இந்த ஸ்டாக்கையுமே அக்யூமுலேட் பண்ணலாம். நல்ல பெட்டரான மல்டிபேக்கர் ரிட்டர்ன்ஸ் வந்து டெஃபினட்டாகவே இந்த ஸ்டாக்குமே ஃபியூச்சரில் தரத்துக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டுமே சிக்ஸ்த் பேட்ச் லைவ் கிளாஸ் இங்கே நவம்பர்லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே இங்கே லேர்ன் பண்ணலாம். ஸ்டாக் செலெக்ஷன் எப்படி பண்ணுறது, பொசிஷன், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட், ஃபண்டமெண்டல், ஃபைனான்சியல்ஸ்லாம் எப்படி பண்ணுறது, என்ட்ரி அண்ட் எக்ஸிட் டார்கெட்லாம் எப்படி கரெக்டாக வைக்கணும், ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸில் இது எல்லாத்தையுமே லேர்ன் பண்ணலாம். ரொம்ப அதிகமான அதுவும் ஹியூஜ் மணியை பெட்டராகவே இங்கே மேக் பண்ணலாம். ஒரு செம்மையான ஆஃபரும் இருக்குது. ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற டென் மெம்பர்ஸ்க்கு இங்கே கிளாஸ் ஃபீஸு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இங்கே டிஸ்கவுண்ட்டில் தான் கிடைக்கும். சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இந்த ஆஃபர் வெறும் ரொம்ப கம்மி டைமுக்கு மட்டும்தான் இருக்கும். அடுத்த ஸ்டாக் இங்கே பிர்லா சாஃப்ட் லிமிடெட் தான். இந்த ஸ்டாக் பற்றியுமே நான் ஆல்ரெடி வீடியோஸ் மேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபைனான்சஸ்லாம் நீங்கள் ஓல்டு வீடியோஸில் பார்க்கலாம். இங்கேயுமே ஸ்டாக்கை நல்லா கிளியராக பார்க்கலாம். இந்த சேட்லேயுமே நான் ஆல்ரெடி ப்ரீவியஸ் டைம் சொல்லியிருந்தேன் ஸ்டாக் ப்ரைஸு, அதையுமே இங்கே தலைவன் வந்து ஹிட் பண்ணிட்டு தான் இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் திரும்பவும் நல்லா கிளியராக கவனிங்க. நல்ல கிளியராக வந்து ஸ்டாக் ப்ரைஸ் நான் சொன்ன டார்கெட்டை ஹிட் பண்ணிட்டு தான் இப்பயும் சேம் வந்து அதே ரேஞ்சில் தான் இங்கே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அண்ட் இந்த இதையுமே நல்லா கிளியராக வந்து இங்கே விசிபிளில் நல்லா கிளியராக பார்த்தா பார்க்க முடியும். இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இதுக்கு ப்ரீவியஸில் இருக்கிற எல்லா லெவல்ஸையுமே நல்லா கிளியராக பாருங்க பாருங்கள். இதை நான் ஆல்ரெடி வந்து நான் என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸ் இருக்குல்ல அதுலேயுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். சேமாக இங்கே கிளியராக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு இங்கே ரெசிஸ்டன்ட் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெசிஸ்டண்ட்டை பிரேக் அவுட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல பெட்டரான ரேஞ்சில் மேலே மேலே போச்சு. அண்ட் அதுக்கடுத்தது திரும்பவும் ப்ரீவியஸில் இருந்து ரெசிஸ்டன்ஸில் சப்போர்ட்டாக சேஞ்ச் ஆச்சு. சப்போர்ட்லேருந்து திரும்ப ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போச்சு. அதே போல் திரும்பவும் சப்போர்ட்டில் வந்துச்சு, திரும்பவும் மேலே போயிருக்கு. அண்ட் அகைன் இப்பயுமே பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டில் வந்துட்டு ஓரளவுக்கு மேலே போச்சு. இப்போ நடந்துட்டு இருக்கிற மார்க்கெட் கரெக்ஷனால் தலைவன் திரும்பவும் இங்கே கீழே இறங்கி நல்ல ப்ராப்பரான வேல்யூவேஷன்ஸில் திரும்பவும் கீழே வந்திருக்காரு. அதனால் இப்பயுமே வாங்குறதுக்கான ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இவரை நீங்கள் இப்பயுமே வாங்கினாலும் நல்ல பெட்டரான மணியை வந்து மேக் பண்ணலாம். ஷார்ட் டைம்லேயும் மேக் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் லாங் லாங் டைமுக்கு நீங்கள் பார்க்குற மாதிரினாலும், ஏன்னா இதுவுமே வந்து ஐடி செக்டரில் இருக்க ஸ்டாக் தான். ஒரு நல்ல பெட்டரான இப்போதைக்கு இது நல்ல க என்ன சொல்லுவாங்க நல்ல பெட்டரான இங்கே வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதையுமே நம்ம இங்கே கிளியராக பார்க்க முடியும். இங்கே போய் நம்ம பியர் கம்பேரிசனில் போனீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். ஐடி செக்டரில் இருக்கிற இங்கே மீடியன் பி பார்த்தீங்கன்னா அதுவுமே ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ஃபார்ட்டியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா மற்ற செக்டர் மற்ற கம்பெனி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இங்கே எல்லாருக்குமே பிஇ ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா அதே வந்து இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். பிர்லா சாஃப்ட் இது இங்கே பிஇ மட்டும் வெறும் ஜஸ்ட் இப்போதைக்கு டுவெண்ட்டி ஃபோரில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. Which means இப்போதைக்கு இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ரொம்ப அண்டர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இதுவுமே பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த ஸ்டாக்கையுமே லாங் டைமுக்கு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி டெஃபினட்டாகவே இங்கேயுமே இன்வெஸ்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது என்னதுன்னா, நான் இப்போ கண்டக்ட் பண்ணுற பார்த்தீங்களா நவம்பரில் கிளாஸு, அது ஃபுல்லாகவே உங்களுக்கு நான் ஃப்ரீயாகவே சொல்லி தருவேன். அதுக்காக நீங்கள் வெறும் ஜஸ்ட்டு ஒன்று மட்டும் இங்கே பண்ணால் போதும். இந்த மந்தில் டெய்லி அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸையுமே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மந்தில் அப்லோட் பண்ண எந்த வீடியோஸில் ரொம்ப அதிகமாக ஹை வியூஸ் போயிருக்கோ அதுலேருந்து ஒரு ரேண்டமாக செலக்ட் பண்ணி ரெண்டு லக்கி மெம்பர்ஸ்க்கு நான் நம்ம கிளாஸ் எல்லாமே இங்கே ஃப்ரீயாகவே தான் சொல்லி தருவேன். நீங்களும் லக்கி மெம்பர் ஆகலாம். ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி ஃபுல்லாகவே பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் லேர்ன் பண்ணலாம். அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை டெஃபினட்டாக கிராப் பண்ணிக்கிங்க. அடுத்த ஸ்டாக் இங்கே டாடா மோட்டார்ஸ் லிமிடெட் தான். இந்த ஸ்டாக்கை பற்றியுமே நான் ஆல்ரெடி ப்ரீவியஸ் ஆச்சு பார்த்தீங்களா மார்க்கெட் கரெக்ஷன் வீடியோ, நான் அதுலேயுமே சொல்லியிருந்தேன் லாங் டைம்க்கு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரினா இந்த ஸ்டாக்கையுமே இன்வெஸ்ட் பண்ணலாம். இதுக்கான மெயின் ரீசன் ரொம்ப சிம்பிள் தான். இங்கேயுமே பாருங்கள், கம்பெனி ஒரு மீடியம் பிஇ வந்து ஆல்மோஸ்ட் இங்கே சாரி இந்த செக்டர் மீடியம் பிஇ ஆல்மோஸ்ட் இங்கே டுவெண்ட்டி ஒனில் தான் இருக்குது. ஆனால் அதே வந்து இதே மற்ற கம்பெனிஸ் இருக்குது பார்த்தீங்களா ஸ்டாக்ஸ் எல்லாம், அது இதுவுமே ஆல்மோஸ்ட் வந்து இங்கே எல்லாமே டபுள் டிஜிட்டில் தான் இங்கே பிஇ எல்லாம் பார்க்க முடியுது. ஆனால் ஈவன் இதே டாடா மோட்டார்ஸ் இங்கே கிளியராக பார்க்க முடியும். இங்கே வெறும் ஜஸ்ட் சிங்கிள் டிஜிட்டில் அதுவும் நைன்த் பிஇயில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. Which means ரொம்ப கம்மியான அண்டர் வேல்யூவேஷனில் தான் இங்கேயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஸ்டாக்கையுமே நம்ம பை பண்ணுற மாதிரினா I hope உங்களுக்கு கிளியராக புரியும். அண்ட் சேம் டைம் நான் லாஸ்ட் டைம் டெக்னிக்கல்ஸ் சொல்லியிருந்தால அந்த சார்ட்டை எதையுமே நான் இங்கே ரிமூவ் பண்ணவே இல்லை. அது எல்லாமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். ஈவன் சொல்ல போச்சுன்னா இப்பயுமே நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா சப்போர்ட்டு, அந்த சப்போர்ட்டையுமே பிரேக் அவுட் பண்ணிவிட்டு இப்பயும் கீழே தான் வந்திருக்கு. அதனால் இப்பயுமே நீங்கள் இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குல்ல, இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் பை பண்ணுற மாதிரினா ஒரு அரௌண்ட் ஒரு நைன் ஹண்ட்ரட் ரேஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேயே பை பண்ணுற மாதிரி நான் பை பண்ணலாம். இங்கே கீழே இறங்குறதுக்கான ரீசனுமே ரொம்ப சிம்பிள் தான். ஏன்னா அவங்க சொல்லியிருந்த நெட் ப்ராஃபிட் அந்த சேல்ஸ் வந்து ப்ராப்பராக சேல்ஸ் ஆகலை, அதனால தான் இங்கே கீழே இறங்குது. அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா இது எவ்ரி இயருமே இந்த செப்டம்பர் மந்தில் இப்படி தான் இருக்கும். ஏன்னா இதுக்கு அப்புறமேட்டு தான் இவங்களுக்கு festival season, which means Deepavali சீசனாக இருக்கட்டும், இல்லை தசரா சீசன் இருக்குது, இந்த மாதிரி ரொம்ப அதிகமான சேல்ஸ் எல்லாமே இனிமேல் தான் வரும். அதனால் நல்ல பெட்டரான சேல்ஸ் இங்கே இம்ப்ரூவ்மெண்ட்டும் ஆகும். அண்ட் சேம் டைம் டாட்டாது இவி வெஹிக்கிளுமே ரொம்ப அதிகமாக ஃபியூச்சர்லேயுமே க்ரோத் நல்லா கிளியராக பார்க்க முடியும். அதனால் டாடா மோட்டர்ஸுமே டெஃபினெட்லி நீங்கள் கன்சிடர் கன்சிடர் பண்ணுற மாதிரினா டெஃபினட்டாகவே கன்சிடர் பண்ணலாம். நான் பண்ணுற இன்டெப்த் அனாலிசிஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்களுமே என்னோட ஸ்விங் ட்ரேடிங்கு மெம்பர்ஷிப் சேனலில் ஜாயின் ஆகலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாத்தையுமே பார்க்கலாம். வெறும் ஜஸ்ட் இங்கே ஒன் மந்த் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ் எல்லாம் கொண்டு வரதுக்கும் அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் அந்த லைக், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு பெஸ்ட்டான லாங் டைம் ஸ்டாக்கை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.